இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பொய்களை பரப்ப வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி சொல்கிறார் முதல்வர் ஸ்டாலின். கோவையில் 560 கோடி ரூபாய் மதிப்பிலான 273 முடிவுற்ற திட்டப்பணிகளை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கோவை மாவட்டத்துக்கு 13 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். மேடையில் ஸ்டாலின் பேசியதாவது: சிறப்பான 3 ஆண்டு கால ஆட்சியை வழங்கிய பெருமிதத்துடன் உங்களை சந்திக்கிறேன். கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரியில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் பலவற்றை நிறைவேற்றியுள்ளோம். கோட்டையிலிருந்து திட்டத்தை அறிவிக்கும் முதல்வராக மட்டுமல்லாமல் களத்தில் நேராக சென்று ஆய்வு செய்கிறேன். தமிழகத்தின் வளர்ச்சியைக் கண்டு சிலருக்கு பொறாமை, பொய்களையும் அவதூறுகளையும் பரப்ப வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி நடத்துகிறார்கள். அவதூறு பரப்புபவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டிய சரியான காலம் வந்துவிட்டது. லோக்சபா தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வரும் சட்டசபை தேர்தலிலும் திமுக வெல்வது நிச்சயம் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். ஜாஃபர் ஷாதிக் கூட்டாளி கைது, சென்னை குடோன் சிக்கியது. போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக கடந்த மாதம் தமிழகத்தைச் சேர்ந்த முகேஷ், முஜிபுர் ரஹ்மான், அசோக் குமார் ஆகிய மூவரை டெல்லி போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் கடந்த 3 ஆண்டுகளாக 2500 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை கடத்தியது தெரியவந்தது. தேங்காய் பவுடர், சத்து மாவில் போதைப் பொருளை கலந்து பல்வேறு நாடுகளுக்கு கடத்தியது உறுதியானது. இதன் பின்னணியில் சென்னை மாவட்ட திமுக அயலக அணியின் முன்னாள் துணை அமைப்பாளர் ஜாஃபர் ஷாதிக் இருப்பதை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். கடத்தல் செய்தி வெளியானதும் ஜாஃபர் ஷாதிக், அவரது சகோதரர்கள் மொய்தீன், சலீம் ஆகியோர் தலைமறைவாகிவிட்டனர். அவர்களை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தீவிரமாக தேடி வந்தனர். கடந்த மார்ச் 9 ஜாஃபர் ஷாதிக் ஜெய்ப்பூரில் கைது செய்யப்பட்டார். டெல்லி பாட்டியாலா கோர்ட்டில் ஜாஃபர் ஷாதிக் ஆஜர்படுத்தப்பட்டார். 7 நாள் காவலில் விசாரிக்க மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு நீதிபதி அனுமதி வழங்கினார். டெல்லியில் உள்ள மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தலைமை அலுவலகத்தில் அவரிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் சினிமா பிரபலங்கள், அரசியல் தலைவர்களுடன் தனக்கு தொடர்பிருப்பதாக ஜாஃபர் ஷாதிக் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் ஜாஃபர் ஷாதிக் கூட்டாளி சதானந்தம் என்கிற சதா என்பவரை சென்னையில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். சதானந்தன் போதைப் பொருட்களை பேக்கிங் செய்வதில் கை தேர்ந்தவர் என்கின்றனர் அதிகாரிகள். சத்து மாவு, தேங்காய் பவுடருடன் போதைப் பொருட்களை மறைத்து வைத்து பேக் செய்ய உதவியுள்ளார். ஜாஃபர் ஷாதிக் கும்பலின் போதைப்பொருள் பேக்கிங் பொறுப்பு சதாவசம் இருந்துள்ளது. கடத்தலுக்காக சென்னை 1000 விளக்கு பகுதியில் குடோன் வைத்திருந்ததையும் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். சதாவை ரகசிய இடத்தில் வைத்து அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். அடுத்த கட்ட விசாரணைக்காக டெல்லி அழைத்துச் செல்ல திட்டமிட்டுள்ளனர்.
எக்ஸ்ட்ரா சாம்பார் தராததால் தந்தை மகன் வெறி செயல். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பிரதான சாலையில் பிரபல தனியார் ஹோட்டல் செயல்பட்டு வருகிறது. இங்கு உணவு பார்சல் வாங்க வந்த அனகாபுத்தூரைச் சேர்ந்த சங்கர் மற்றும் அவரது மகன் அருண்குமார் எக்ஸ்ட்ரா சாம்பார் கேட்டனர். ஹோட்டல் சூப்பர்வைசர் அருண் எக்ஸ்ட்ரா சாம்பார் தர மறுத்துவிட்டார். இதனை அடுத்து மூவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் தகராறாக மாறி சங்கரும் அருண்குமாரும் சூப்பர்வைசர் அருணை சரமாரியாக தாக்கினர். தாக்குதலில் கீழே விழுந்த அருண் தலையில் அடிபட்டு சம்பவ இடத்திலேயே இறந்தார். அருண் உடலை மீட்ட சங்கர் நகர் போலீசார் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். சங்கர் மற்றும் அருண்குமாரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு தமிழக அரசின் புதிய சலுகை. போரின் போது காயமடைந்த ராணுவ வீரர்கள், மாற்றுத்திறனாளி ராணுவ வீரர்கள் உட்பட ஒரு சில முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு மட்டும் தமிழகத்தில் சொத்து வரி, வீட்டு வரி விலக்கு அளிக்கப்பட்டு வந்தது. இதை அனைத்து முன்னாள் ராணுவ வீரர்களுக்கும் விரிவுபடுத்த இருப்பதாக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட்டில் அறிவித்தார். அதற்கான ஆணையை தமிழக அரசு இன்று பிறப்பித்துள்ளது. அதன்படி அனைத்து முன்னாள் ராணுவ வீரர்களுக்கும் சொத்து வரி, வீட்டு வரி செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 1,20,000 பேர் பயனடைவார்கள் என தெரிவித்துள்ளது. அதே சமயம் வருமான வரி செலுத்தும் முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு இந்த சலுகை பொருந்தாது. ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற பின் மறு வேலைவாய்ப்பு திட்டத்தில் மத்திய அரசு அல்லது மாநில அரசுகளில் வேலை செய்யக்கூடாது. தமிழகத்தில் நிரந்தரமாக வசிக்க வேண்டும் போன்ற நிபந்தனைகளும் அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. CAA சட்டத்தில் தப்பு என்றால் நான் பதவி விலகவும் தயார். குடியுரிமை திருத்தச் சட்டம் நாடு முழுதும் கடந்த திங்களன்று அமலுக்கு வந்தது. பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தானில் இருந்து 2014 டிசம்பர் 31க்கு முன் இந்தியாவுக்குள் ஊடுருவிய முஸ்லிம் அல்லாத சிறுபான்மையினருக்கு இந்த சட்டம் குடியுரிமை அளிக்கும். குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்பட்டதை எதிர்த்து அசாமில் நேற்று எதிர்க்கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உருவ பொம்மைகளையும் குடியுரிமை திருத்த சட்ட பிரதிகளையும் தீயிட்டு எரித்தனர். ஏற்கனவே அசாமில் வங்கதேச நாட்டினர் ஊடுருவல் இருப்பதால் அங்கே தேசிய குடிமக்கள் பதிவேடு முறையாக பராமரிக்கப்படுகிறது. அதன் மூலம் அசாம் மாநிலத்திற்குள் சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் தடுக்கப்படுகின்றனர். இப்போது குடியுரிமை திருத்த சட்டத்தால் லட்சக்கணக்கான வங்கதேச நாட்டு மக்கள் அசாம் மாநிலத்திற்குள் நுழைவார்கள் என போராட்டம் செய்பவர்கள் கூறுகின்றனர். இதை அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ மறுத்துள்ளார். நான் அசாம் மண்ணின் மைந்தன். தேசிய குடிமக்கள் பதிவேட்டுக்கு விண்ணப்பிக்காத ஒருவருக்கு குடியுரிமை வழங்கப்பட்டாலும் அதை எதிர்த்து பதவியை ராஜினாமா செய்யும் முதல் ஆள் நானாகத்தான் இருப்பேன். கடந்த 2014க்கு பின் நம் நாட்டுக்குள் ஊடுருவியவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படாது. குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்ப்பவர்கள் கூறுவதில் உண்மை உள்ளதா இல்லையா என்பது சில தினங்களில் விளங்கிவிடும். மாநிலத்தில் குடியுரிமை கேட்டு விண்ணப்பிப்போர் லட்சக்கணக்கில் உள்ளனரா அல்லது ஆயிரக்கணக்கில் உள்ளனரா என்பது ஒரு மாதத்தில் தெரிந்துவிடும். ஏற்கனவே சட்டம் இயற்றப்பட்டு விட்டதால் இப்போது போராட்டங்கள் நடத்தக்கூடாது. யாருக்காவது குறை இருந்தால் கோர்ட்டை நாடலாம் என அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ கூறினார்.
தினகரனுக்கு கைமாறிய தேனி தொகுதி, OPS சம்மதம் சொன்னது எப்படி? அதிமுக பிரிந்து சென்றதால் லோக்சபா தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சி தனது தலைமையில் புதிய கூட்டணி அமைக்கிறது. இதற்காக பல்வேறு கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடக்கிறது. அமமுக பொதுச் செயலாளர் தினகரனுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியது. பாரதிய ஜனதாவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தருவதாக தினகரன் அறிவித்தார். மோடி மீண்டும் பிரதமராக வர அணிலாக உதவுவோம் எனவும் கூறினார். அமமுகவை போல் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் அணியும் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைக்கிறது. தினகரன் முக்குலத்தோர் ஓட்டுகளை குறிவைத்து தேனி தொகுதியில் போட்டியிட உள்ளார். ஆனால் அந்த தொகுதியில் பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். இவரை வேறு தொகுதியில் போட்டியிட வைத்தால் சிரமம் என்பதால் அவருக்கு ராஜ்யசபா சீட் தர பாரதிய ஜனதா தரப்பில் ஒப்புதல் தரப்பட்டுள்ளது. இதற்கு பன்னீர்செல்வம் தரப்பும் சம்மதம் தெரிவித்துவிட்டதாம். தினகரன் தேனி தொகுதியில் போட்டியிடுவதோடு பாரதிய ஜனதா மற்றும் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்வதாக உறுதியளித்துள்ளார். வரும் வாரத்தில் தமிழகத்தில் பிரதமர் மோடி பேசும் பொதுக்கூட்டங்களிலும் தினகரனும் பன்னீர்செல்வமும் பங்கேற்கின்றனர். இதற்கிடையே தினகரனின் சம்பந்தியான கிருஷ்ணசாமிக்கு தஞ்சாவூர் சுற்றுவட்டாரத்தில் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளது. அதனால் அவரது ஆதரவை பெறவும் தினகரன் காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. அதே நேரம் கிருஷ்ணசாமி ஆதரவாளர்கள் அவர் பாரதிய ஜனதாவுக்கு செல்ல வேண்டும் என கூறி வருகின்றனராம். அயோத்தியில் குவியும் பக்தர்கள், திக்குமுக்காடும் ராமர் கோயில். அயோத்தி ராம ஜென்ம பூமியில் ஜனவரி 22 குழந்தை ராமர் சிலை பிராண பிரதிஷ்டை நடந்தது. பிரதமர் மோடி மற்றும் நாட்டின் பிரபலங்கள் பலர் அயோத்தியில் திரண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தினமும் நாடு முழுவதும் உள்ள ஆன்மீக பக்தர்கள் அயோத்தி சென்று ராமரை தரிசித்து வருகின்றனர். தென்னிந்தியாவில் திருப்பதி கோயிலை போன்ற வட இந்தியாவில் அயோத்தி ராமர் கோயில் பிரபலமடைந்து வருகிறது. முதல் நாளில் இருந்தே கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கூட்டம் தொடர்ந்து அதிகரிக்கிறது. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை, அவர்களுக்கு செய்து தரப்படும் வசதிகள் மற்றும் அவர்களுக்கான வழிகாட்டுதல்கள் குறித்த தகவலை ஸ்ரீராம் ஜென்மபூமி அறக்கட்டளை நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. தினமும் 1 முதல் 1.5 லட்சம் பக்தர்கள் வரை கோயிலுக்கு வருகின்றனர். காலை 6:30 முதல் இரவு 9:30 மணி வரை தரிசனம் நடக்கிறது. கோயிலுக்குள் நுழைவது முதல் வெளியே வருவது வரை அனைத்து நடைமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். 60 முதல் 75 நிமிடங்களில் பக்தர்கள் குழந்தை ராமரை தரிசனம் செய்துவிட முடியும். பக்தர்கள் தங்களின் மொபைல் போன், பர்ஸ், காலணிகளை கோயில் வளாகத்துக்கு வெளியே வைத்துவிட்டு வர வேண்டும். பூக்கள், மாலைகள், பிரசாதங்கள் போன்றவற்றை கோயிலுக்குள் எடுத்து வரக்கூடாது. அதிகாலை 4 மணி மங்கள ஆரத்தி, காலை 6:15 மணி ஷரிங்கர் ஆரத்தி, இரவு 10 மணிக்கு நடக்கும் ஷயன் ஆரத்திகளில் பங்கேற்க நுழைவு டிக்கெட் அவசியம். மற்ற தரிசனங்களுக்கு அது தேவையில்லை. சிறப்பு ஆரத்திகளுக்கான நுழைவு டிக்கெட் பெற பெயர், ஆதார் எண், மொபைல் எண், ஊர் போன்ற விவரங்களை கொடுக்க வேண்டும். ஸ்ரீராம் ஜென்மபூமி அறக்கட்டளை வெப்சைட்டில் இருந்தும் இந்த நுழைவு டிக்கெட்டை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். குழந்தை ராமரை தரிசிக்க கட்டணம் மூலம் எந்த சிறப்பு அனுமதிகளும் கிடையாது. அப்படி யாராவது சொன்னால் அது முறைகேடான முயற்சியாக இருக்கலாம். அதற்கும் கோயில் நிர்வாகத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் தரிசனம் செய்ய கோயில் வளாகத்தில் வீல்சேர் வசதியும் செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீராம் ஜென்மபூமி அறக்கட்டளை தெரிவித்துள்ளது. ஆர்ப்பரிக்கும் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சிகள். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரியாற்றில் திடீரென நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தமிழக கர்நாடக எல்லைப் பகுதியான பிலிகுண்டுலுவில் நீர்வரத்து வினாடிக்கு 2500 கன அடியாக உயர்ந்தது. ஒகேனக்கல்லில் உள்ள ஐந்தருவி, சினி ஃபால்ஸ், மெயின் அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகின்றன. நீர்வரத்து மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக மத்திய நீர்வள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அருவிகளில் நீர் கொட்டுவதால் சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது.